திருவெண்ணீரணில் திருநுதல் அழகும் கருணை ஒளியும் கண்ணாங்கு மூன்றும் குனித்த உருவமும் கூரிய மூக்கும் கணித்த மதுளித்த கனிவாயுதலும் வெண்ணிலா பிரபை போல் விளங்கும் நகையும் எண்ணிலா அழகா இலங்கு வரிசையும் காரிகை உமையால் கழித்த இனிதன சீரரும் வள்ளி தெய்வநாயகியால் பார்த்தள தென்ன பரிந்த கலோப கபோலமும் வார்த்த கனகம் போல் வடிவேல் ஒளியும் உருக்குமேல் மீசையும் உருக்கம் தீர்க்க மறுக்கும் சூரர் மேல் வாதுகல்லாட ஈஸ்வரன் பார்வதி எடுத்து முத்தாடு ஈஸ்வரன் ஒளியை மிக கண்ட நோதினம் கையால் எடுத்த கன மார்பு அணைத்தே கையா குமரா அப்பனே என்று மார்பினும் தோளிலும் அடியினும் வைத்த கார்த்திகேயா என கருணையால் கொஞ்சி மண்ணை கொட்டி முருகா வருகவென்று அந்நேரம் வட்டமிட்டாடி விளையாடி தேவியும் சிவனும் திருக்கண் களி கூற கூறிய மலையேறும் வரா வருக தாவிய தகரேறும் சண்முகா வருக ஏவிய வேலேந்தும் இறைவா வருக கூவிய சேவற்கொடியோய் வருக பாவலர் கருள் சிவ பாலனே வருக அன்பர் கருள் புரி ஆறுமுகா வருக பொன்போல் சரவணை புண்ணியா வருக அழகிர் சிவனொளி ஐயனே வருக களவம் மணியும் கந்தனே வருக மறுமல கடமணி மார்பா வருக மருவோர் மலரணி மணியே வருக திரிபுர பவனினம் தேவே வருக பரிபுர பவனினம் வருபவனே வருக சிவகிரி வாழ் தெய்வ சுகாமணி வருக காலில் தண்டை களிர் களீரென சேலில் சதங்கை சிலம்பம் களீரென இடும்பனை விதித்ததோர் இலக்கிய பாதமும் அடும்பல வினைகளை அகற்றிய பாதமும் சிவகிரி மீதினில் திருநிறை கொழுவும் நவகிரி அரை மேல் ரத்தின பிறவையும் தங்கரை ஞானம் சாதிரை மாமணியை பொங்குமா தளிர் சேர பொற்பீதமும் பரமும் சந்திரகாந்த சருகை தொங்கலும் மந்திரவாளும் மங்கி சருகையும் அருணோதயம் போல் அவிர்வன் சக்கையும் ஒரு கோடி சூரியன் உதித்த பிரபை போல் கருணையால் அன்பரை காத்திடும் அழகும் இரு கோடி சந்திரன் எழிலொட்டி யானமும் ஆயிரம் பணாமுடி அணியுமா வரணமும் வாயில் நன்மொழியாய் வழங்கிய சொல்லும் நாவிற் கால்பலமும் நவரோம பந்தியும் பார்வில் சவ்வாது வாடை குபீரண புனுகு பரிமளம் பொருந்திய புயமும் ஒளிக சந்தன உயர் கஸ்தூரியும் வலம்புரி சங்கொலி மணி அணிமிடரும் நலம் சேர் உத்திர அக்கர அக்க மாலையும் மாணிக்க முத்து மரகதம் நீலம் ஆணிவை டூரியமும் அணிவயிரும் பச்சை பவளக்கோ மேதகும் பவ பதித்தவச்சராங்கியும் நவமணி பிரபை போல் ஆட்கோடி சூரியன் அருணோதயமென சிவந்த மேனிய கருணை பொழியும் கடாட்ச வீட்சணமும் கபீச கவசம் தரித்தருள் காரண வடிவ நவவீரதமுடன் நற்காட்சியான ஒரு கை வேலாயுதம் ஒரு கை சூலாயுதம் ஒரு கை நிறை சங்கை ஒரு கை சக்கராயுதம் ஒரு கை நிறை வில்லு ஒரு கை நிறையம்பு ஒரு கை மந்திரவாள் ஒரு கை மாமலு ஒரு கை மேற்குடை ஒரு கை தண்டாயுதம் ஒரு கை சந்திராயுதம் ஒரு கை வல்லாயுதம் அங்கையில் பிடித்த ஆயுதம் அளவிலா பங்கைய கவல பன்னிரு தோளும் உருக்கும் சிறக்கும் முருகா சரவணை இருக்கும் குருபரா ஏழை பங்காளா வானவர் முனிவர் மகிழ்ந்து கொண்டாட தானவர் அடிய சகலருமணிய பத்திரகாளி பரிவது செய்ய சக்தியில் எல்லாம் தாண்டவமாட அஷ்டபைரவர் ஆனந்தமாட துட்டமிகும் புலி சூழிகள் சூழ்திசை காக்க சத்த ரிஷிகள் சாந்தக மென்ன சித்தர்கள் நின்ற சிவசிவாய என்ன தும்புரு நாரத சூரிய சந்திர குப்பவா முடியும் குளிர்ந்ததாரகையும் பயன்மால் உருத்திர கணங்கள் நயவுடன் நின்று நாவால் துதிக்க அஷ்டலட்சுமி அம்பிகை பார்வதி கட்டழகன் நின்றே கட்டுணை வாழ்ந்த இடும்பாயுதனின் இணையடிபணிய ஆடும் தேவகன்னி ஆழத்து எடுக்க தேவகணங்கள் ஜெய ஜெய என்ன ஏவற்கணங்கள் இந்திரர் போற்ற கந்தர்வர் பாடி கயகவரிகள் வீச சாந்தனும் என்ன சார்வர் வனேக பூதம் அடிபணி தேர்த்த வேதாளம் பாதத்தில் வீழ்ந்து பணிந்து கொண்டாட அக அரகர என்ற அடியார் ஆளவட்டம் பிடிக்க குருபரன் என்றவர் கொண்டாடி நிற்க கொடையும் சேவலின் கொடியும் சூழ இடைவிடாமல் உன் ஏவலர் போற்ற சிவனடியார்கள் திருப்பாதமேத்த நவமெனும் நால்வர் ஏற்ற சரமண்டலம் உத்திரகீனை நாதுசராதசுர மேளம் தித்திமி என்ற தேவர்களாட சங்கீத மேளம் தாளம் துளங்க மங்களமாக வைபவம் விளங்க தேவ முரசடிக்க தினமேல வாத்தியம் சேவல் கொடியும் சிறப்புடன் இளங்க நந்திகேசுவரன் மீது ஏறிய நயமும் நந்தனம் செய்ய வானவர் முனிவர் எங்கள் பார்வதி ஈசன முனிவர் முன்வர ஐங்கரன் முன்வர ஆறுமா முகவன் முகவன் வீரமயிலேறி வெற்றி வேலெடுத்து சூரன் மேல் ஏத துண்டித்தவ துடைத்தவன் மடிய சிங்க முகாசுரன் சிரமது உருள துங்க கயமுகன் சூரனும் மால அடரர குலத்தை அறுத்து செய்து விடுத்தவே லாயுதம் வீசி கொக்கரித்து தம்பமெனும் செயற் தம்பம் காட்டி அன்பர்கள் தம்மை அனுதினம் காத்து திருப்பரங்குன்ற சிறுபதி செந்தூர் திருவாவினன்குடி திருவேரகமும் துய்ய பழனி சுப்பிரமணியன் மெய்யாய் விளங்கும் விராலிமலை முதல் அண்ணாமலையும் அருள்மேவும் கைலை கண்ணியமா ஊற்றே கழுகு மாமலையும் முன்னிய யோர்கள் முனிவர் மனத்திலும் நன்னிய மாய்ப்பண்பணிய நண்பர் மனத்திலும் கதிர்காமம் செங்கோடு கதிர்வேங்கடமும் கதினால் உலகிலும் கத்தர் மனத்திலும் எங்கும் தானவன் ஆயிரந்த அடியர்தம் பங்கிலிருந்து வாங்குடன் வாழ்க கேட்ட வரமும் கிருபைப்படிய தேட்டமுடன் வரும் சிவகிரி.